Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளையும் வெற்றியை ஈட்டி தந்துருவாரோன்ட்டு இசை மதிவாணனை பார்த்து எதிர்த்தரப்பினர் வாய பிளக்கும் வகையில தரமான ஒரு சில சம்பவங்களை இசை மதிவாணன் அவர்கள் செய்துட்டு வர்றாரு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேர்தல் அரசியல் வந்துட்டாலே தேர்தல் நேரத்துல மக்கள் காலில் போய் விழுறதும், தேர்தல் முடிந்து வென்று விட்டால் மக்களை கால் தூசிக்கு கூட மதிக்காம நடக்கிறதும் தான் இங்க உள்ள அரசியல்வாதிகளின் குணாதிசயமா இருந்துட்டு வருது. ஆனா இதுக்கு விதிவிலக்காக நாம் தமிழர் கட்சியினர் எந்த தேர்தலில் தோத்தாலும் அடுத்த நாளே மக்களுக்கு எதுவும் பிரச்சனை அப்படின்னா முதல்ல போய் நிப்பாங்க. அதுலயும் இப்போ நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளரும் தென்காசி தொகுதியின் வேட்பாளருமான இசை மதிவாணன் ஒரு படி மேல போய் வித்தியாசமான ஒரு சில நகர்வுகளை செய்துட்டு வர்றாரு. அதாவது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதியில திமுக, அதிமுக, பாஜகவுக்கு அடுத்தபடியாக 4வது இடத்துக்கு வந்தாலும் கிட்டத்தட்ட 1,30,335 வாக்குகளை இசை மதிவாணன் அவர்கள் பெற்றிருந்தாரு. இது ஒரு மிகப்பெரிய சாதனையாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா 12 தொகுதிகளில் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி 1 லட்சம் வாக்குகளையே கடந்திருந்துச்சு. அதுல 1,30,000க்கும் அதிகமான வாக்குகளை இசை மதிவாணன் பெற்றது ஒரு பெரும் சாதனை. அதுவும் தனக்கு எதிராக மிகப்பெரிய ஜாம்பவான்கள் மற்றும் ஆளும் தரப்புலாம் போட்டியிட்ட போதும் இசை மதிவாணன் அவர்கள் இந்த அளவு வாக்குகளை குவிச்சிருந்தாரு. அவர் இதை விட அதிகமான வாக்குகளை எதிர்பார்த்திருந்தாலும் அவருக்கு கிடைத்த வாக்குகளுக்கு மக்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக கடந்த 20 நாட்களுக்கு மேலாக தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், கடையநல்லூர், தென்காசி, சங்கரன்கோயில் மற்றும் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட அனைத்து தரப்பு மக்களையும் நேரில் போய் சந்தித்து நன்றி தெரிவிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஆங்காங்கே பொதுக்கூட்டங்கள் மாதிரி நடத்தி தனக்கு வாக்களித்த 1,30,000க்கும் அதிகமான மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த ஒரு நகர்வு அவர் செய்துட்டு வராரு. இது தென்காசி தொகுதி மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய நன்மதிப்பை அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கு. நம்ம இந்த பிள்ளைக்கு வாக்களிக்காம விட்டுட்டோமேப்பா, அடுத்த முறையாவது இவருக்கு வாக்களிக்கணுங்கிற ஒரு எண்ணம் பரவலா தென்காசி தொகுதியில நிலவுவதை பார்க்க முடியுது. அதை தாண்டி எதிர்த்தரப்பினர் தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த 6 சட்டமன்ற தொகுதியிலையுமே வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு இசை மதிவாணன் வெற்றியை ஈட்டி தந்துருவார் போலயே, அதற்கான பரப்புரையில அவர் இப்பவே ஈடுபடுற மாதிரி எல்லாம் இருக்குன்ட்டு வாய பொளந்து அவரை பார்த்துட்டு இருக்காங்க. தேர்தல் அரசியல்னாலே அயோக்கியர்களின் பாதையா தான் இருக்கும்ட்டு மக்கள் நினைத்திருந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சியின் இந்த மாதிரியான வேட்பாளர்களின் செயல்கள் மக்களை புருவத்தை உயர்த்தி பார்க்க வைக்குது. அதை தாண்டி அடுத்த முறையாவது இவர்களுக்கு வாக்களித்து இவர்களை வெல்ல வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில துளிர் விடுறதையும் பார்க்க முடியுது. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு விடயத்திலையும் தனித்த ஒரு பேராற்றலாக தனித்தன்மையோடு அரசியல் செய்து வருவதற்கு மணிமகுடம் வைப்பது போல் இசை மதிவாணனின் செயல் இருந்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.